Guys, இது வந்து
இன்னைக்கு வந்து நம்ம சமையல் செய்ய போறோம். இன்னைக்கு எண்ணெய் இருக்கு, கடுகு இருக்கு, உப்பு இருக்கு, மிளகாய் இருக்கு, கருவேப்பிலை இருக்கு, கீரை இருக்கு, மாங்காய் ரெண்டு இருக்கு, உருளைக்கிழங்கு இருக்கு, இருக்கு வெங்காயம் இருக்கு, கடுகு
சாதமும் இருக்கு, அதுக்கப்புறமா இருக்கு இருக்கு இருக்கு, பரு பருப்பு இருக்கு, மஞ்சத்தூள் இருக்கு.
இருக்கு இருக்கு.
இதெல்லாம் வச்சுதான் நம்ம சமைக்க போறோம்.
நாங்க சமையல் செய்ய போறோம். வாங்க பார்த்தரலாம்.
இப்போ வந்து தண்ணி ஊற்றி இருக்கோம். அது பபிள்ஸ் வந்தோடனே இந்த அரிசி எடுத்து எல்லாமே பண்ணிடுவோம். இது என்னது?
டேய், தக்காளியை அடுத்து அங்க வைடா.
யாரு காய்கறிலாம் வெட்டி ஹெல்ப் பண்றது?
பூர்ணி அக்கா.
பூர்ணி அக்கா வந்து நேற்று வந்து சமைச்சோம்.
நேத்தி வந்து மேகி சமைச்சோம்.
அதுக்கப்புறமா வந்து சாதம் வச்சோம்.
அடுத்ததான் அடுப்பு
அதுக்கப்புறமா வந்து குழம்பு வச்சோம்.
பேரிச்சம்பழம் குழம்பு வச்சோம்.
என்ன பழம்?
பேரிச்ச மரத்தை கட் ஆ
தேர்ச்ச பழம்
தேர்ச்சம்பழமா பேரிச்சம்பழமா?
தேர்ச்ச பழம்.
பேரிச்ச மரத்தை கட் பண்ணிட்டு அடுத்தது வெங்காயத்தை கட் பண்ணிட்டு
அதுக்கப்புறமா வெங்காயத்தை கொஞ்சமாக கட் பண்ணிட்டு கருவேப்பிலையை
கொஞ்சோண்டு போட்டு நபாட்டியை கொஞ்சோண்டு போட்டு தண்ணியை ஊற்றி கிண்டி வேக விட்டு அதுக்கப்புறம் நாங்கள் சாப்பாடுல போட்டு வாங்கிட்டோம்.
அதுக்கப்புறமா நல்லா ஊற்றி சாப்பிட்டுட்டோம்.
நல்லா இருந்துச்சா? சாப்பிட முடிஞ்சுதா?
சாப்பிட்டு முடிஞ்சது.
முடிஞ்சது.
சரி.
அதுக்கப்புறமா மேகி வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு தண்ணி சூ பபிள்ஸ் வந்தோடனே அதுக்கப்புறமா மேகியை போட்டு அதுக்கப்புறமா மேகி குண்டானோடனே அதுக்கப்புறமா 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 வந்து மசாலாவை போட்டு கிண்டி அதுக்கப்புறமா வடிகட்டிட்டு அதுக்கப்புறமா சாப்பிட்டுட்டோம்.
மேகியை போட்டு வடிகட்டி வடிகட்டி வடிகட்டி
சரி, இப்ப என்ன சமைக்கிறீங்க?
இப்ப வந்து கொட்டை சமைக்கிறோம்.
இப்போ வந்து
என்ன
ஏ, என்ன சமைக்கிறீங்க?
கூட்டாஞ்சோறு தானே செய்றீங்க?
கூட்டாஞ்சோறு சமைக்கிறோம். இப்ப
சரி, எதனால கூட்டாஞ்சோறுன்னு சொல்றீங்க?
வந்து காய்கறிலாம் எல்லா வீட்லையும் வந்து எடுத்துட்டு வந்து அது சமைக்கிறோம்.
எல்லார் வீட்லயும் எல்லார் வீட்லயும் ஒண்ணு ஒண்ணு எடுத்துட்டு வந்து சமைக்கிறோம். அதனால கூட்டாஞ்சோறு.
அதுக்கு பேர் தான் கூட்டாஞ்சோறு.
அப்படியா? Okay okay. Sai, நீ என்ன பண்ற?
அவன் அவன்
அங்க பாக்குறேன்.
வேடிக்கை பார்க்குறியா? ஓகே.
பூனியக்கா வந்து காய்கறிலாம் அரிஞ்சிட்டு இருக்காங்க.
பூர்ணிக்கா காமிங்க.
ஃபர்ஸ்ட் பருப்பு போடணும். போட்டாச்சு. இப்ப அதுக்கப்புறமா கொஞ்சம் எண்ணெய் ஊற்றணும்.
பருப்பு தோல்
பருப்பு
பருப்பு பருப்புல போய் எண்ணெய் ஊற்றுவாங்களா? கடுகுல தானே எண்ணெய் ஊற்றுவாங்க. டேய், அது உப்புடா, உப்பு ஓகே.
அதுக்கப்புறமா மஞ்சத்தூள் போட போறோம்.
ஆ, மஞ்சத்தூள்ல உரைக்கும் உரைக்கும். நீ ஒருத்தவன் உரைக்கணும், நீ ஒருத்தவன்.
இப்போ போட்டாச்சு மஞ்சத்தூள்.
இப்ப இப்படி பண்ணிட்டேன்.
அதுக்கப்புறமா தக்காளி போட போறோம்.
தக்காளி தக்காளி வெங்காயம் மாங்காயில போட போறோம்.
எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் போட போறோம்.
கத்திரிக்காயையும் போட்டாச்சு.
எல்லாமே போட்டாச்சு.
பானையும் நிரம்பிடுச்சு. இப்ப இப்ப கிண்டிக்கிறோம்.
இப்போ எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் கிண்டிக்கிறோம்.
மூடி போடலாம். இப்ப கேண்டில் இன்னும் கொஞ்சம் வேணும். புண்ணியக்கா புண்ணியக்கா இன்னும் கொஞ்சம் கேண்டீன் இருக்கா? புண்ணியக்கா இன்னும் கொஞ்சம் கேண்டில் இருக்கா? இல்லையா? மிளகாத்தூள் கொஞ்சம் உப்பு போடணும்.
கொஞ்சம் உப்பு போடணும். அப்பதான் காரம் இருக்கும்.
அப்புறம் காயெல்லாம் சீக்கிரம் வேகும். கொஞ்சம் கிண்டிக்கணும்.
அதுக்கப்புறமா
கொஞ்சம் மிளகாத்தூள்.
மிச்சம் மாங்காவோட நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம். அதுக்கப்புறமா குழம்பும் வ- வச்சிட்டு இருக்கோம். அதுக்கப்புறமா வந்து சாதம் வச்சிருவோம். அதுக்கப்புறமா இதெல்லாம் கட் பண்ணி தொக்குக்கு போட்டுருவோம் வறுவலுக்கு.
வா உள்ள போலாம்.
அதுக்கப்புறமா வந்து இந்த எண்ணெய்லாம் ஊற்றி ஃப்ரை பண்ணி அதை சாப் எண்ணெய் ஊற்றி அதை அப்படியே ஃப்ரை பண்ணி சாப்பிடுவோம்.
என்ன ஊத்தியா?
அதுக்கப்புறமா சாதம் வச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறமா உப்பு போட்டு அதுக்கப்புறமா எல்லாமும் போட்டு அதுக்கப்புறமா சமைச்சு சாப்பிடுவோம். அதுக்கப்புறம்
இந்த ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறத நிப்பாட்டுங்க சுத்த நாள்.
என் என் வாய முடியல.
எதுல போடுற
பொங்கி ஊற்று கொட்டாது. கலையான் இந்த கலையான் இருந்துச்சுன்னா அதில் வச்சு போடலாம்.
ம் ம்
இப்போ வந்து அரிசி போட போகிறோம்.
ஏம்மா, யார் வீட்லேயும் இப்போ இது தி- தீர்த்தம் கலையான் இருக்குல்ல?
எங்கத்த பாருங்களா பாதி.
ம், இது கொள்ளாதுடி.
அதுக்கப்புறமா வந்து அரிசி போட்டுட்டு கிண்டிக்கிறோம் கொஞ்சம்.
அதுக்கு மேலே அரிசி போட முடியாது.
இது போதாதா இதுங்க மூணுத்துக்கும்?
ம் ம் அதெல்லாம் பொங்கி கொட்டுது. இந்த இது இந்த இது.
இப்போ வந்து அது பொங்குது.
ம்
அது என்னன்னு தெரியல, பொங்குது. அரிசி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போடணும்னு சின்னாத்தா சொன்னாங்க.
வெந்துருச்சா?
அதனால கொஞ்சம் கொஞ்சமாக போடலான்னு வீடு இப்போ ஒரு புடி அரிசி போட்டிருக்கோம். இப்போ வந்து கொஞ்சமாக பூர்ணி அக்கா ஊற்றிருக்காங்க.
இப்படிதான் அன்னைக்கு ஒரு நாள் டஸ்னி கூட சேர்ந்து.
தர்ஷினி அக்கா கூட
அமைஞ்சிருச்சு நெருப்பே.
நெருப்பே அணிஞ்சிட்டுக்கா. அப்போ வெறும் குழம்பு வச்சு நம்ம என்ன பண்ணுறதுக்கா?
எரியாச்சு போட்டான் பூர்ணியக்கா.
இப்போதானே அரிசியே போட்டோம் நாங்க. ஐயோ, என்ன இப்படி பண்ணுது இந்த அடுப்பு?
வேற மிளகு பத்தி இருக்கா?
மெழுகுவர்த்தி வேற வேணும். உங்க வீட்டுல போய் கேட்டு வாங்கிட்டு வா போ.
இருந்தது அவ்வளோதான்
ம் ம்
போய் வாங்கிட்டு வா தசு.
இருந்தது.
உங்க வீட்டுல போய் வாங்கிட்டு வா.
இப்போ வந்து அரிசி வேகவே இல்லை. இப்போ கஷ்டப்பட்டு அடுப்பே நின்றுட்டு அதுக்கப்புறமா கஷ்டப்பட்டு அதுக்கப்புறமா எடுத்தோம். அதுக்கப்புறமா அடுப்பெல்லாம் பற்ற வச்சுட்டு அதுக்கப்புறமா சமைக்கிறோம். அதுக்கப்புறமா அரிசி கொஞ்சம் போட்டுட்டு அதுக்கப்புறமா சமைச்சிட்டு அதுக்கு இன்னும் கொஞ்சம் தான் அரிசி இருக்கு. இங்கே பாருங்க.
யார் மாங்காய்?
எங்க வீட்டுல இருந்து இல்லை.
செஞ்சாச்சு கூட்டாஞ்சோறுல.
எந்தாச்சு
இப்போ வந்து எடுக்க போகிறோம். இங்கே பாருங்க எப்படி வந்திருக்குன்னு. அதுக்கப்புறமா சாய பாருங்க.
கவர் முடிச்சுட்டு வளர்ந்துட்டு இருக்கான்.
அதுக்கப்புறமா செஞ்சு முடிச்சோடனே உருளைக்கிழங்கு தான், உருளைக்கிழங்கு ஃப்ரை தான் இப்போ செய்ய போகிறோம். அது எப்படி செய் உருளைக்கிழங்கு ஃப்ரை
டே என்னது? உருளைக்கிழங்கா? உருளைக்கிழங்கா?
ஃப்ரை தான் இப்போ செய்ய போகிறோம். செஞ்சு முடிச்சுட்டு உங்கள்கிட்ட காட்டுறோம். இப்போ வந்து க கடுகு எண்ணெயும் போட்டிருக்கோம். அதுக்கப்புறமா வந்து
ம்.
இப்போ வந்து க கருவேப்பிலை தான் போட்டிருக்கோம். அப்போ இப்போ வந்து கொதிக்குது. இப்போ வெடி வெடிக்குது, வெடி வெடிக்கிற மாதிரி சத்தம் கேட்குது.
பூர்ணியக்கா இதை போடணுமா? நந்தினி சித்தி இதை போடணுமா? இல்ல
அதுக்கப்புறமா உலர்கிழங்கு போட்டு ஃப்ரை பண்ணா அவ்வளோதான்.
என்ன அது?
போட்டா
இப்போ இல்லை சிவனியா, உப்பே இல்லாமல் என்ன சிவனியா போடுவ? உப்பு போய் எடுத்துரு உங்கள் வீட்டில் போ.
உப்பு மிளகாய் தூள் தானே கேட்டோம், போய் எடுத்துட்டு வா.
உப்பு மட்டும் எடுத்துருவா போ, அவ்வளோதான். இதுக்கு மேலே எதுவும் இல்லை.
இப்போ வந்து உலர்கிழங்கு போட்டு முடிக்க. ஆமா, இப்போ
மஞ்சத்தூள் மிளகாத்தூள் போட்டோம்.
போடுறோம். அதுக்கப்புறமா வதக்கி விட்டுறோம். நம்ம உலர்கிழங்கு ரெடி.
வெள்ளை வெள்ளை
வந்து வெந்துருச்சு.
வெந்துருச்சு. இப்ப திறந்து பார்த்துடலாம்.
இப்போ வந்து பார்க்கலாமா?
எப்படி வெந்துருச்சுன்னு பாத்துருங்க.
இப்படிதான் இருந்தது. இங்க பாருங்க, ஃபைனலா இப்படிதான் வந்திருக்கு. இப்ப வந்து நாங்க காட்டுறோம் பாருங்க.
இது கூட்டாஞ்சோறு, இது உருளைக்கிழங்கு. வாங்க எல்லாரும் சேர்ந்து சாப்பிடலாம்.
சாப்பிடலாம்,
சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லலாம். இப்ப வந்து பொண்ணு அக்கா வந்து இலையெல்லாம் எடுத்துட்டு வந்துட்டாங்க. இப்ப இலையெல்லாம் வந்து
ஐயோ சிவனியா, அதை ஃபஸ்ட்டு சாப்பிடு சிவனியா. நீ
வாங்க சாப்பிட்டு பார்த்து எப்படின்னு சொல்லலாம். இப்போ உலர்கிழங்கு வச்சாச்சு. எல்லாமே சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லலாம்.
உள்ள கிழங்கு
சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு. Very very super, very very super, very very super.
எது நல்லா தான் இருக்கு. அதான் உப்பே இல்லை.
<laughs>
இருக்கே
உருளைக்கிழங்கு
உருளைக்கிழங்கு இன்னும் கொஞ்சம் பத்தல.
பூர்ணி சாப்பிடு
பத்தலையா? ஆ ஏன் பசங்க சாப்பிட்டோம்.
சாப்பிடு. நீ மட்டும்
அதுங்க தான் இன்னும் கொஞ்சம் வைங்க.
அதான் தட்டு இருக்கு பாரு, களி வச்சிருக்க பாரு,
வேணாம் வேணாம்.
சாப்பிடு சாப்பிடு.
அஞ்சு மணிக்கு சமைக்க ஆரம்பிச்சோம். இப்போ வந்து நைட்டே ஆயிடுச்சு.
இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணி தட்டி விடுங்க. சாப்பாடு சூப்பரா இருந்துச்சு.
ஆமா.
சாப்பாடு சூப்பரா வந்து சமைச்சு காமிக்கிறோம். Bye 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 bye.
Bye bye.